நம்ம பார்க்க போகிறது பயிற்சி ஆறு புள்ளி ஒன்பதில் eighth sum question பாருங்கள். நாலு கமா மூணு கமா ரெண்டு என்ற புள்ளியிலிருந்து x plus two y plus three z equal ரெண்டு என்ற தளத்திற்கு வரையப்படும் செங்குத்தின் அடியின் அச்சு தூரங்களையும் செங்குத்தின் நீளத்தையும் காண்க. பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு புள்ளி கொடுத்துட்டாங்க, இந்த தளத்துக்கான சமன்பாடு கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன கேட்டிருக்காங்க? இந்த தளத்துலேருந்து வரையப்படும் செங்குத்து அடியோட அச்சு தூரத்தையும் நீளத்தையும் கேட்டிருக்காங்களா? ஃபஸ்ட்டில் கொடுத்துருக்க புள்ளியை வச்சு இப்போது x minus x one divide by b one இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஃபார்முலா படி இதை நம்ம டீக்கு சமப்படுத்த போகிறோம். சமப்படுத்தி இதோட புள்ளி கண்டுபிடிச்சி அதை எடுத்து ஃபார்முலா அப்ளை பண்ணி இதுக்கான அச்சு தூரத்தையும் நீளத்தையும் கண்டுபிடிக்கலாமா? பாருங்கள், இப்போ கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு புள்ளியும் சமன்பாடு எடுத்து எழுதியாச்சா? இப்போ இந்த புள்ளி வந்து x one y one z one எடுக்க போகிறோம். இதுக்கான கார்டீசியன் சமன்பாடு சமப்படுத்தி டீயில் மதிப்பு கண்டுபிடிக்கலாமா? இப்போ x minus x one divide by b one equal y minus y one divide by b two equal z minus z one divide by b three. இப்போங்க எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஒன் என்ன நாலு டிவைட் பை இது பார்த்தீங்கன்னா பி ஒன் குத்தம்பை சமன்பாடு இதுக்கான நம்பர் வந்து b one b two b த்ரீன்னு எடுக்க போகிறோம். அப்போ இதுவுமே எல்லாம் ஒன்று தான் அர்த்தம். ஒன் இங்கே ஒன்று பி ஒன் வந்து இங்கே ஒன்று பி டூ வந்து ரெண்டு இருக்கா, அப்போ ரெண்டு, பி த்ரீ பார்த்தீங்கன்னா மூணு இருக்கா, அப்போ மூணு. அப்ளை பண்ணலாமா? பி ஒன் வந்து ஒன்று equal y minus y one என்ன மூணு டிவைட் பை பி டூ வந்து ரெண்டு equal z minus z one என்ன ரெண்டு டிவைட் பை பி த்ரீ என்ன மூணு. சரிங்களா? இப்போ என்ன பண்ணலாம், டீக்கு சமப்படுத்தலாமா? டீக்கு சமப்படுத்தும் தனித்தனியாக பிரித்து எழுதுவோமா? எக்ஸ் மைனஸ் நாலு டிவைட் பை ஒன்று equal t comma y minus மூணு டிவைட் பை ரெண்டு equal t comma z minus ரெண்டு டிவைட் பை மூணு ஈக்குவல் டீன்னு எழுதுவோமா? இப்போ உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஒன்று கொஞ்சம் பெருக்கல்ல மாறுமா? இப்போ எக்ஸ் மைனஸ் நாலு ஈக்குவல் ஒன்று டி, மைனஸ் அந்த பக்கம் வரும் ப்ளஸ் நாலு, x equal t plus four. இது எக்ஸ் ஒன் மதிப்பு பிளாக்கில் கொடுத்துக்கோங்க. இப்போ இங்கே வகுத்தில் இருக்கிற ரெண்டு கொஞ்சம் பெருக்கல்ல வருமா? டிவிஷன்லேருந்து மல்டிப்ளிகேஷனில் மாறும். இப்போ y minus three equal two டின்னு வருமா? மைனஸில் இருக்கிறது ப்ளஸ்ஸாக மாறுமா? Y equal two t plus three. அதே இப்போ இசட் மைனஸ் டூ மட்டும் இந்த பக்கம் இருக்கும், டிவிஷனில் இருக்கிறது இந்த பக்கம் மல்டிப்ளிகேஷனில் மாறும். இப்போ z minus two equal three டின்னு வருமா? மைனஸ் டூ இந்த பக்கம் ப்ளஸ் டூவாக மாறும். இப்போ z equal three t plus two. சரிங்களா? இப்போ இந்த புள்ளி வந்து எடுத்து எழுதும் போது x comma y comma z equal x என்ன டி ப்ளஸ் ஃபோர், ஒய் என்ன two t plus three, z என்ன த்ரீ டி ப்ளஸ் டூ. இப்போ நம்ம கண்டுபிடிச்ச இந்த எக்ஸ் ஒய் இசட்ன்ற புள்ளியை பார்த்தீங்கன்னா கொஷினில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? என் சமன்பாடு பிரதி இல்லாமா?
இப்போ x plus two y plus three z, இந்த பங்குங்கிற மைனஸ் ரெண்டு, இந்த பக்கம் சாரி இந்த பங்குங்கிற ப்ளஸ் ரெண்டு, இந்த பக்கம் வச்சா மைனஸ் ரெண்டாக மாறுமா? அப்போது மைனஸ் ரெண்டு ஈக்குவல் ஜீரோன்னு வருமா? எக்ஸ் என்ன t plus four plus two into y என்ன two t plus three plus z என்ன இங்கே மூணு எடுத்து எழுதிக்கலாம் z three t plus two minus ரெண்டு ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? டி ப்ளஸ் ஃபோர் ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, நாலு டி ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு ப்ளஸ் மூணு இன்ட்டு மூணு ஒன்பது டி ப்ளஸ் மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு மைனஸ் ரெண்டு ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? இப்போ இங்கே ஒரு டி இருக்குது, இங்கே நாலு டி இருக்குது, கூட்டினா அஞ்சு, அஞ்சு இங்கே ஒன்பது இருக்குது, கூட்டினா பதினாலு, பதினாலு டி. பாருங்க, இங்கே ஆ நாலு, இங்கே ஒரு ஆறு, பத்தா, பத்து ஒரு ஆறும் பதினாறு, ப்ளஸ் பதினாறு மைனஸ் ரெண்டு ஈக்குவல் ஜீரோ. பதினாலு டி, பதினாலு ரெண்டு போச்சுன்னா பதினாலா ஈக்குவல் ஜீரோ. இந்த பக்கம் ப்ளஸ் பதினாலாக்கு போச்சு மைனஸ் பதினாலாக மாறுமா? பதினாலு டி ஈக்குவல் மைனஸ் பதினாலு. இப்போ பெருக்கலுக்கு பதினாலு போச்சு வகுத்தில் வருமா? இப்போ டி ஈக்குவல் மைனஸ் பதினாலு டிவைட் பை ப்ளஸ் பதினாலு, minus fourteen divide by plus fourteen வருமா? கேன்சல் பண்ணால் மைனஸ் ஒன். இப்போ டீனோட வேல்யூ மைனஸ் ஒன். மைனஸ் ஒன்னுன்றதை வந்து அப்ளை பண்ணலாமா? எக்ஸ் ஒய் இசட்டில் வந்து அப்ளை பண்ணும்போது x comma y comma z equal இங்கே டீன்றது தேவையில்ல, இந்த மதிப்பு அப்ளை பண்ண போகிறோம் மைனஸ் ஒன்றுன்னுட்டு. அப்போ மைனஸ் ஒன்று ப்ளஸ் நாலுன்னு வருமா? கமா ரெண்டு இன்ட்டு டீனோட மதிப்பு மைனஸ் ஒன்று ப்ளஸ் மூணு வருமா? அடுத்து மூணு இன்ட்டு டீனோட மதிப்பு மைனஸ் ஒன்று ப்ளஸ் ரெண்டுன்னு வருமா? மைனஸ் ஒன்று ப்ளஸ் நாலு கழிச்சா மூணா, ரெண்டு மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு, மைனஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு கமா மூணு மைனஸ் ஒன்று மைனஸ் மூணு ப்ளஸ் ரெண்டு. இப்போ எடுத்து எழுதும் போது என்ன வரும்? மூணு கம்மா மைனஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு கழிச்சா ப்ளஸ் ஒன்று, மைனஸ் மூணு ப்ளஸ் ரெண்டு கழிச்சா மைனஸ் ஒன்று. இதை பார்த்தீங்கன்னா எக்ஸு ஒய் இசட்டுக்கான புள்ளி. இப்போ இந்த புள்ளி பார்த்தீங்களா, இந்த ப கண்டுபிடிச்ச புள்ளியும் கொஷினில் கொடுத்தபோது நாலு கம்மா மூணு கம்மா ரெண்டுன்ட்டு இந்த ரெண்டு புள்ளியை வச்சு இதுக்கான நீளம் நீளம் கண்டுபிடிக்கலாமா? இப்போ நம்ம கண்டுபிடிச்சது வந்து அச்சு தூரம். சரிங்களா? ஃபைனலாக நீங்கள் எடுத்து எழுதிக்கோங்க, அச்சு தூரம் இந்த புள்ளி. சரிங்களா?
பாருங்கள், இப்போ கொஷினில் கொடுத்துருக்க புள்ளி என்ன? நாலு கம்மா மூணு கம்மா ரெண்டா? நம்ம கண்டுபிடிச்ச புள்ளி என்ன? மூணு கம்மா ஒன்று கம்மா மைனஸ் ஒன்று. சரிங்களா? இப்போது இந்த புள்ளி வந்து X one Y one Z one எடுத்தோம். இந்த புள்ளி X two Y two Z டூன்னு எடுக்க போகிறோம். சரிங்களா? இப்போ நீளம் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். டெல் ஈக்குவல் அங்கே நீளம் ஃபார்முலா பார்த்தீங்கன்னா del equal root of X two minus X one whole square plus Y two minus Y one whole square plus Z two minus Z one whole square. சரிங்களா? Equal root of X two என்ன மூணு மைனஸ் எக்ஸ் ஒன் என்ன நாலு whole square plus Y two என்ன ஒன்று மைனஸ் ஒய் ஒன் என்ன மூணு whole square plus Z two என்ன மைனஸ் ஒன்று மைனஸ் இசட் ஒன் என்ன ரெண்டு whole square equal root of மூணு மைனஸ் நாலு கழிச்சா மைனஸ் ஒன்று, அப்போ மைனஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று மைனஸ் மூணு கழிச்சா மைனஸ் ரெண்டு, மைனஸ் ரெண்டு ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு கழிச்சு ஒரு குறி ஒரே மாதிரி கழிச்சலாம் கூட்டிக்கலாம். கூட்டினா மைனஸ் மூணா whole square equal root of minus ஒன்று ஸ்கொயர் பண்ணால் மைனஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் ஒன்று மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று. சரிங்களா? ப்ளஸ் மைனஸ் ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் மைனஸ் ரெண்டு இன்ட்டு மைனஸ் ரெண்டு மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு ப்ளஸ் மைனஸ் மூணு ஸ்கொயர் பண்ணால் மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு மூணு இன்ட்டு மூணு ஒன்பது. இப்போ கூட்டினா என்ன வரும்? ஒன்று ப்ளஸ் நாலு அஞ்சு, அஞ்சு ஒன்பது கூட்டினா பதினாலு. சரிங்களா? இப்போ தேவையான நீளம் பார்த்தீங்கன்னா பதினாலு அலகுகள். சரிங்களா? பிளாக்கில் கொடுத்துக்கோங்க.